வணக்கம், dollar city news. இந்த வீடியோவை கொஞ்சம் அவசரமாகவும் ஆதங்கமாகவும் கவலையாகவும் அக்கறையாகவும் கொஞ்சம் பயமாகவும் போட வேண்டியது இருக்குது. இதனால் நீங்கள் வந்து தன்னம்பிக்கை இல்லாமல் பேசுகிறோம், ஒரு பயமுறுத்துறோம் நினச்சிடாதீங்க. ஏன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரம் நம்ம வந்து வீடியோ போடும்பொழுது 1561 கேஸ், அதுக்கப்புறம் அடுத்த வாரம் 1700 தாண்டிச்சு. இன்றைக்கி 1880 பேருக்கு கொரோனா தொற்று. Tirupur இல் ஜிஹெச்சில் 15 பேர் பலி. இது வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஊரடங்கு போட்டுமே இந்த பலி வருது அப்படின்னா இது இன்றைக்கி நேற்று ஏற்பட்டதாக இருக்காது, கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடியே இருந்திருக்கும். அதோட விளைவுகள் தான் இப்போ சந்திச்சிட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா Coimbatore, அதாவது டோட்டலாக தமிழ்நாட்டிலேயே முதல் இடத்துல தமிழ் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டிலேயே முதல் இடத்துல கோவை வந்துருச்சு. சென்னை தான் ஃபஸ்ட்டில் இருந்துச்சு. சென்னையை லீட் பண்ணிவிட்டு இன்றைக்கி Coimbatore வந்து முன்னாடி நிற்கிது. 4600 தாண்டி போயிட்டுருக்கு. இதுக்கு என்ன தீர்வு, என்ன காரணம், என்ன செய்யணும் எப்படின்றது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி யோசனை சொல்லிட்டு இருந்தாலும் நாங்கள் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்மளுடைய இந்த சமயத்தில் ஒரு யோசனைக்க வேண்டிய விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னா அவரவர்கள் பாதுகாப்பு தான் முக்கியம். அரசையோ அதிகாரிகளையோ நம்ம குறை சொல்லவே முடியாது. ஏன்னா எல்லாரும் அவங்கவுங்க பார்வையில் சரியான முறையில் அவங்க ஒர்க்கை பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் erode டுக்கு வரவங்க, Coimbatore க்கு வரவங்க, Tirupur க்கு வரவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ என்னென்னா அடுத்த லெவல் பேசினாலே பரவுது அப்படிங்கிறாங்க. இப்போ என்னென்னா அடுத்த லெவல் பேசினாலே பரவுதுங்கிறாங்க. அதாவது ஒரு 10 மீட்ரு வரைக்கும் அந்த பேசுகிறப்ப அந்த தண்ணி தெறிக்குது, எச்சில் தெறிக்குது, அதுலேருந்து நிறைய நோய் பரவுது, பேசினாலே பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அரசு அதிகாரிகள், மருத்துவர்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து குறை சொல்கிறத விட்டுட்டு நம்மை நாமே பாதுகாத்துக்கணுன்னா தயவு செய்து ஒரு 10 நாள் இல்லை 15 நாள் நம்ம தனியாக இருந்தாகணும். அப்போ தான் அந்த சங்கிலி தொடர் உடைக்க முடியும். ஏன்னா இது நாளுக்கு நாள் ஜாஸ்தியாகிட்டு இருக்கும்போது வாழ்க்கை எதிர்காலம் எல்லாமே கேள்விக்குறியாகும். எல்லாத்துக்கும் குழந்தை குட்டிகள் இருக்குது, மனைவி இருக்காங்க, குடும்பம் இருக்குது. இந்த சூழ்நிலையில் நம்ம Tirupur இல் ஆயத்த ஆடை ஏற்றுமதி மேம்பாட்டுக் கழகம் சார்பாக மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா இந்த ஏற்றுமதி ஆடை நிறுவனங்கள்லாம் இயங்குறதுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு மத்திய அரசுக்கு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. அதாவது பொருளாதாரம் பாதிக்கப்படும், வேலை இழப்பு ஏற்படும், நிறைய பிரச்சனைகள் இருக்குது, கடன்கள் இருக்குது, வங்கி பிரச்சனை இருக்குது, எல்லாருக்கும் வாழ்வாதாரம் சிரமமாயிடும் அப்படின்ற ஒரு அக்கறையோட ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அரசு வழிகாட்டலின் பிரகாரம் கொரோனா தடுப்பு அம்சங்களை கடைபிடித்து நிறுவனங்கள் இயங்குறதுக்கு வழி செய்யணும் அதிகாரிகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க.
உங்களுடைய பார்வைக்கு இந்த பாதுகாப்பை எப்படி பலப்படுத்தணும், எல்லாரும் நோயிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், மீண்டு வந்தவங்க உங்களுடைய ஆலோசனைகளை கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் சொந்த பந்தம், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி ஏதாவது யாருக்காவது நல்ல நல்ல ஐடியாக்கள் இருக்கும். இதை நம்ம அரசுக்கு வலியுறுத்தலாம். ஒரு பெரிய ஒரு இயக்கமாக சேர்ந்து மனிதர்கள், மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணால் தான் சரியாக இருக்கும். ஏன்னா இங்கே எல்லாமே வந்து மனிதாபிமானம் தாண்டிய விஷயங்களாக போயிட்டுருக்கு. அதனால் நம்ம dollar city news சார்பாக நம்ம நேயர்கள் நண்பர்களுக்கு வேண்டிக்கிறது என்னென்னா, விலகி இருங்க, தனித்திருங்க, உங்களை நீங்கள் காப்பாற்றிக்கங்க, மற்றவங்களை காப்பாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை அக்கறையோட சமூக நலனோட நீங்கள் இதில் பதிவு செய்யுங்க. இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நண்பர்களுக்கு இதை எடுத்து சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து இது போன்ற செய்திகள் நம்மளை வந்துக்கிட்டே இருக்கும். வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.